ஆ சரி, செகண்ட் ஓடுதா?
ஆன் பண்றாமா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம்.
ஆஸ்பத்திரி தான் பார்த்துன்னு சொல்லு.
என்ன இன்னைக்கு வீடியோனா, மைக்கு தான் வந்து நம்ம சேனலுக்கு வந்து மைக்கு மைக்கு தான் வாங்கினுக்கிறேங்க. என்ன காட்டு, மைக்கு தான் வாங்கினுக்கிறேங்க. மைக் பார்த்தீங்கன்னா ஃப்ளிப்கார்ட்டில் தான் வந்து ஆர்டர் பண்ணி K eight mic தான் வாங்கினுக்கிறேங்க. அதோடைய அன்பாக்சிங் வீடியோ தான் இது, பாருங்கள். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இப்போ தான் நம்ம சேனலுக்கு வந்து மைக் வாங்கினுக்குது பாருங்கள். அது பிரித்து பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு. இப்போ தான் பார்சல் வந்துச்சு. பாக்ஸ் இப்படி தான் இருக்குது, தெரியுதா?
நல்லா பொட்டணம் சொல்லுது பாரு, பொறாம.
ஏய்,
பேக்கிங்லாம் நல்லா அருமையாக தான் இருக்குது.
அந்த
கத்திரி எங்கப்பா ரசினா? கத்திரி எடுத்துன்னு வந்துக்கூடாதா?
மறந்துட்டுதான் கூட மறந்துடுது. இந்த மரம் இல்லாதீங்க மொத்தம் ஒரு மாதிரி அம்போன்னு.
நவுரு ஒரு நிமிஷம். இங்கே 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 இது பார்த்தீங்கன்னா தெரியுதுங்களா? K eight mic,
என்று போனேன்.
K eight mic. அப்புறமேட்டு பின்னாடி வந்து அதோடைய இதெல்லாம் எப்படி யூஸ் பண்ணுறது, ஃபியூச்சர்லாம் வந்து போட்டுக்கிறாங்க. டுவெண்ட்டி மீட்டர்ஸ் வரைக்கும் நம்ம பேசிக்கலாம், செஞ்சுக்கலாம் அப்படி சொல்லிட்டு போட்டுக்கிறாங்க. நல்லா இருக்குது பாருங்கள். இப்போ வந்து மைக் இல்லாமல் நார்மலாக தான் பேசுது. மைக் எடுத்துகிட்டு நம்ம போட்டு பார்க்கலாம். இருங்க, கை ஒன்று கொஞ்சம் எடுங்க, இருங்க,
அங்க போய் இப்படி யாரோ வண்டியில் போறாங்க.
கட் பண்ணு.
அழாத அழாத.
பாக்ஸ் பிரித்தா பாருங்கள், இப்படி தான் இருக்குது. செகண்ட் ஒன் தான். பாக்ஸ் பிரித்தா இப்படி தான் இருக்குது உள்ளார.
எட்டு எட்டு சுடு, எட்டு சுடுப்பா, சுடு சுடு.
இருப்பா இருப்பா இருப்பா, ஒரு நிமிஷம் இருப்பா. என்னோட இவன் தான் ரொம்ப ஆர்வமாக்குறான்.
இந்த அப்பா சுடு, இந்த அப்பா சுடு
இது பார்த்தீங்கன்னா மைக்கு. இருப்பா இருப்பா பாரு. இது இது பாருங்கள் மைக்கு. இது மைக்கு. இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிளிப்லாம் வந்தது. நம்ம வேணால் இங்கே சொருவிக்கலாம், சொருவிக்கலாம். இரு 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 இரு, கொடுங்க கொடுங்க. அப்புறம் இது ரிசீவர் தான் நினைக்கிறேன். ரிசீவராக கனெக்டரான்னு சொல்லிட்டு தெரில ஒழுங்கா.
சுடு சுடுப்பா,
இருப்பா. ஆஹா, இது பிச்சுக்கு பிச்சிடும். இது பார்த்தீங்கன்னா இது வந்து இது இருக்குது, ரிசீவராக கனெக்டராக ஒன்று இருக்குது. கம்முன்னு தான் இருப்பா கொஞ்ச நேரம்.
சுடு
இது ஐஃபோன் கனெக்டரு இதுலேயே இருக்குது.
சுடு
சாமி இதெல்லாம் தொலைச்சி போடா சாமி இதெல்லாம்.
சுடுப்பா, சுடு
ஆ கம்முன்னு இருக்கும். இங்கே காட்டு, தட்ட பாக்ஸ் தேட்.
என்னைய சுடு.
என்னப்பா அப்பா என்னடு என்னடு
பார்த்தீங்கன்னா சார்ஜிங் கேபிள் கொடுத்துங்கிறாங்க.
தாத்துன்னு கேட்பேன்.
சார்ஜிங் கேபிள் வந்து இருக்குது.
போடணும் இது போடணும்.
இப்போ இது வரைக்கும் செல்லில் தான் நம்ம பேசியிருந்தோங்க. செல்லில் தான் வந்து நம்ம எடுத்துருந்தோங்க. இப்போ இதில் வந்து நம்ம மைக்கில் வந்து கனெக்ட் பண்ணி எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு ஆடியோ எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
இதில் இதில் போடணும். இந்த தாச்சி இந்த தாச்சிட்டு
கட் பண்ணு. ஆன் ஆயிடுச்சா? பாக்ஸ் சிக்ஸ்தெல்லாம் உடச்சி போட்டுறேன். பார்த்தீங்கன்னா ஆன் ஆஃப் பட்டன் பின்னாடியே இருக்குது. இது பாருங்கள், இப்போ ஆன் பண்ணால் லைட் எரியும் பாருங்கள். மைக் வந்து லைட் எரியுது பாருங்கள், எரியும். இப்போ வந்து கனெக்ட் பண்ணலாம். கனெக்ட் பண்ணி பேசுகிறாருங்க. கட் பண்ணு. பார்த்தீங்கன்னா நடந்து போயினே இருக்கிறேன். இப்போ மைக் இல்லாமல் போகிறேன். மைக்கு இல்லாமல் எப்படி கேட்குதுன்னு சொல்லிட்டு பாருங்கள். சரி, நான் இங்கே தான் இருக்கிறேன், இங்கே தான் இங்கே தான் இருக்கிறேன். நான் எங்கேயும் போகல, வாங்க.
பேசுறது கேக்குதா?
பார்த்தீங்கன்னா மைக் போட்டு பேசலாம். கட் பண்ணிடு. இப்போ பார்த்தீங்கன்னா மைக்கில் தான் பேசுகிறேன். இப்போ மைக்கில் பேசுறது எப்படி கேட்குதுன்னு சொல்லுங்கள். நான் அப்படியே கொஞ்சம் தூரம் நடந்து போகிறேன். அது அந்த மாதிரி அப்படியே பாருங்கள். நான் பேசுறது கிளியராக கேட்குதா சொல்லுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது அடி முப்பது அடிக்கு மேலே இருக்கும் போயின்னுக்கிறது. இப்போ எப்படி கேட்குதுன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். கிட்டத்தட்ட ஒரு நாற்பது அடி இருக்கும். மேலே இறங்கவே மாட்டேங்குது. சாமி இறங்கிக்கிறீங்களா கீழே? எங்கே கால் சுடுதா? ஒன்றும் சுடாது. நீ இறங்கிக்கிறியா? ஆ சுடுமா? கால் சொன்னு சுடாது. சுடாது. வெயில் கம்மியாச்சு, வெயில் அடிக்கல. சரி நடந்து போலாமா? கால் சுடாது இப்போ.
தோடு.
சுடுமா? ஆஹா, கால் கால் சுடுதா? சுடுதா? அக்கா போறா பாத்தியா? அக்கா கூட போறியா? போறீங்களா? அக்கா கூட போறீங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ டெஸ்டிங் முடிஞ்சாச்சு. இப்போ எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள்.